எங்க அம்மா அஞ்சு ரூபா கையில கொடுத்துட்டு மார்த்தாண்டத்துல போய் மீன் வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புனாங்கன்னா பத்து டைம் திரும்ப திரும்பி கேட்பாங்க, வாங்கிட்டு வருவியா, வாங்கிட்டு வருவியா? ஒரு நாள் தெரியாம நம்ம ஊர்ல இந்த திரச்சி மீன் இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பெருசா இருக்கிறது பார்த்த உடனே எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நினைச்சிட்டு அந்த மீனை வாங்கிட்டேன். இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான விலை என்ன மீன் தான்? திரச்சி மீன். தெரியல உங்களுக்கு? அந்த ரொம்ப வால் மாதிரி இருக்கும்ல. நம்ம இந்த ஊர்ல இருக்கிறவங்க யாரும் அதிகமா சாப்பிட மாட்டீங்க, கரெக்ட் தானே? உண்மைதானே? இப்போ ஒரு வேளை சாப்பிட்டீங்களா தெரியல. நான் சின்ன வயசுல இருக்கும்போது யாருமே திரச்சி மீன் சாப்பிட மாட்டாங்க. எதுவுமே மீன் இல்லை அப்படின்னா அந்த மீனை வந்து வாங்கிட்டு அது ரொம்ப வாங்கி நான் நிறைய கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதை வெட்டினா பாருங்க, ஒரு மூட்டை நிறைய இருந்துச்சு பாருங்க. அஞ்சு ரூபா வாங்கிட்டு எங்க அம்மா இன்னைக்கு கண்டிப்பா சந்தோஷப்பட போறாங்கன்னு வந்து கொடுத்தா தூக்கி அப்படியே விசிறிச்சாங்க. பொல்லாதவனே, உன் கையில அஞ்சு ரூபா கொடுத்து இப்படி நஷ்டப்படுத்திட்டு வந்திருக்கீங்க, உன் கையில ஒரு பணமும் கொடுக்காது. அதெல்லாம் அவங்க என்ன அஞ்சு ரூபாய்க்கு கூட நம்பல. ஆனா ஆண்டவர் என்ன நம்ப ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு சார் எத்தனை ஆயிரங்களுக்கு நம்புகிறார், எத்தனை லட்சங்களுக்கு நம்புகிறார், எத்தனை ஜனங்களுக்கு ஆண்டவர் நம்புறார். கர்த்தர் மட்டும் உங்களை நம்பிட்டாருன்னு வைங்களேன், உங்க வம்சத்திலேயே நீங்க தான் பெரிய ஆளு, உங்க குடும்பத்திலேயே நீங்க தான் பெரிய ஆளு, உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கு முன்பாகவும் கர்த்தர் உங்கள் தலையை உயர பண்ணுவார். ஆமென்.